அண்ணா வணக்கம்.
நான் வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை வந்து தொடர்ச்சியாக சந்திச்சு அவங்களோட சந்தேகங்களுக்கெல்லாம் விடையளிக்கிறீங்க. ஏன்னா முன்னாடி உங்களை பிஜேபியோட பிடிஎம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் போய் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் உங்கள் அண்ணன் வந்து பேசிட்டு வந்திருக்கிறாரு. இதை எப்படி நியாயப்படுத்த போறீங்க?
ஒரு விஷயம் வந்து தெளிவாக சொல்றேன், அது ஆர்எஸ்எஸ்னுடைய கூட்டம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் வந்து அவர்களுடைய சித்தாந்தங்களை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கூட்டம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு விஜில்ன்றது ஆர்எஸ்எஸ் ஒரு ஒரு இயக்கம் சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்கள் வந்து வெறும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை மட்டுமே அங்கே பரப்பக்கூடியவர்களும் இல்லை. அந்த மேடை வந்து அந்த மாதிரியான மேடை இல்லை. எதிர்கருத்துக்களை கொண்டவர்களையும் பலமுறை வந்து அந்த இயக்கம் வந்து அமைப்பு வந்து மேடை ஏற்றியிருக்காங்க. அது போல ஒரு நிகழ்வு தான் இது. இப்போ அண்ணன் சீமானவர்கள் அந்த அமைப்புல ஏறி பேசியிருக்காங்க, அந்த மேடையில் ஏறி பேசியிருக்காங்கன்றது எதுக்குன்னா நம்முடைய பாட்டன் பாரதியாருடைய புகழை போற்றுறதுக்காக மட்டும்தான். இதுல எதுவுமே வந்து ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தங்களை போற்றி பேசணும், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள் சரிதான் ஐயா கருணாநிதி ஒரு முறை பேசினார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசுறதுக்காக இல்லை. இது வெறுமனே பேசக்கூடியது பாரதியினுடைய புகழை போற்றுறதுக்காக மட்டும்தான். இது எந்த விதத்திலையும் ஆர்எஸ்எஸோடு இணைந்து செயல்படுறதுக்கான அடித்தளத்தை அமைக்காது. அது உறுதியா நாங்கள் நம்புறோம்.
சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாஞ்சில் சம்பத் வந்து தாவே போய் சேர்ந்துருக்கிறாரு. அவர் ஏற்கனவே வந்து தரம் இல்லாமல் தான் பேசுவார். ஆனால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக அவரை சீன்றதே வேலையை வச்சிருக்கீங்க. நாம் வந்து அவரை சீண்டும் போது அவர் இன்னும் தரங்கிட்டு தானே பேசுறாரு. நம்ம மக்கள் மத்தியில் நமக்கு அது எதிர்மறையான விளைவை தானே உருவாக்கும். ஏன் அதை தொடர்ச்சியாக செய்கிறாங்க கட்சிக்காரங்க?
ஆனா நாஞ்சில் சம்பத்துன்றது இன்னைக்கு தாவைக்கால சேர்ந்திருக்காரு. ஆனா இவரு என்னமோ இது புதுசு இல்லை. நாஞ்சில் சம்பத்துன்றவர் அவருடைய வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில நிலையா நிற்க முடியாதவர் தான் அவர். அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு அங்க வாய்ப்பு இல்லை, எனக்கு அங்க பிழைப்பு இல்லை, நான் பிழைப்புக்காக தான் இங்க போயிருக்கேன், இந்த மாதிரி வந்து மற்ற கட்சிகளுக்கு நான் மாறி. ஒரு படத்துல அவர் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, துப்புனா தொடச்சிக்குவேன். அதை அவர் து நான் படத்துல தான் சொல்லியிருக்காருன்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே அவர் அதை சொல்லியிருக்காரு. நான் இது போல கட்சி மாறுகள் மாறுறனால நான் என் பிழைப்புக்காக மாறுறேன், இப்படி மாறுறனால யாராவது என்னை துப்புனா கூட நான் தொடச்சிக்குவேன் அப்படின்னு பேசக்கூடிய இவர் இவர் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து விஜய் இன்னைக்கு வந்து தாவேக்கால சேர்ந்துட்டனால நாம் தமிழர் கட்சியை தரக்குறைவா பேசுறனாலதான் அதுக்கு பதில் கொடுக்குற விதமா தான் நம்ம பேசுறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் தவெகவை நம்ம தொடர்ச்சியா விமர்சிக்கிறனால, அதுவும் சாட்டை, குறிப்பா சாட்டை துரைமுருகன் அவர்கள் தொடர்ச்சியா அவர்களை வந்து தவெகவை விமர்சிக்கிறனால சாட்டை துரைமுருகன் முருகன் அவர்களுக்கு அவர் ஒரு அறிவுரை கூறாம என்ன சொல்றாரு, நீங்க சீமானிடம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், நீங்க வெளியே போற நேரம் சீமான் உங்க வீட்டுக்குள்ள வந்துருவாரு. அப்போ இதற்கு முன்னாடி இவர் இருந்த கட்சி தலைவர்கள் எல்லாரும் இவர் வெளியில போகும்போது வீட்டுக்குள்ள வந்துட்டாங்களா? இல்ல இவர் தலை கட்சி தலைவர்களை வர வச்சுட்டு இவர் நாஞ்சில் சம்பத் வெளியில போயிட்டாரா? அப்ப முன் அனுபவம் தானே இன்னைக்கு பேச வைக்கும், அதன் அடிப்படையில் தானே பேசுது. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எல்லோருமே அண்ணன் தம்பிகளாகவும் உறவுகளாகவும் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களை வழிநடத்தக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி இல்லை அப்படின்றத சாட்டை துரைமுருகன் அவர்களுமே ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. ஆனால் நாஞ்சில் சம்பத் பேசக்கூடியதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவியில நாஞ்சில் அப்படின்ற பேர்ல ஒரு ஒரு சகோதரர் நடிக்கிறார். அவர் பேசுறத கூட நம்ம ஒரு பொருட்டா எடுத்துக்கலாம். நாஞ்சில் சம்பத் பேச வேண்டியதை நம்ம ஒரு பொருட்டா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இப்போ நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
ம்
கிட்டத்தட்ட வந்து எல்லா தொகுதியிலும் நாங்களே போட்டிடுவோம், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து வேட்பாளரே கூட ஒருத்தர் அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. திருச்செங்கோடு பகுதியில் சேலம் பக்கத்தில் வந்து அந்த கட்சியோட அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் ஓய்வு பெற்று வந்தார் இல்லையா, அவரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு.
ம் ம்
நீங்களும் நூறு வேட்பாளர்களை அறிவிச்சிட்டீங்க. இந்த களம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? நீங்க வந்து தவெகவுக்கு வந்து நம்முடைய ஓட்டுகள்லாம் போகுன்ற பயத்துல தான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து தவெக விமர்சிச்சு பேசுறதா பேசிக்கிறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பயம் அப்படின்றதெல்லாம் இல்லைண்ணே. நாம் தமிழர் கட்சி வந்து நூறு வேட்பாளர்களை அறிவிச்சு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மேல ஆகுது. எல்லோருமே களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர், நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர் ஒரே மேடையில அறிவிக்க இருக்கும். இது நடக்க போகுது. விஜய் அவர்கள் நீங்க சொல்றாங்க இல்லையா, கட்சி ஆரம்பிச்சுன்னு என்ன சொன்னாங்க? எங்களுடைய திரைப்படத்துக்கு போஸ்டர் ஓட்டினவங்களுக்கும் பிளெக்ஸ் வச்சவங்களுக்கும் இந்த படம் ஓடுவதற்கு உறுதுணையாக இருந்த மன்றத்தை ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் பொறுப்புன்னாங்க, சீட்டுன்னாங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே திருச்செங்கோடுல வாய்ப்பு கொடுத்துரு, அவர் எந்த விஜய் படத்துக்கு போஸ்டர் ஓட்டினாரு?
அவர் வந்து அரசு அதிகாரியாக தான் இருந்தார்.
எந்த விஜய் படத்துக்கு போ அவர் விஜய் படத்தை பார்த்திருப்பாரானே தெரியல.
புரியல.
இன்னைக்கு வந்த உடனே அப்ப இவங்க என்ன தேடுறாங்கன்னா, போஸ்டர் ஓட்டினவனை எல்லாம் நீ போஸ்டர் ஓட்டு, கடைசி வரைக்கும் போஸ்டர் ஓட்டுன்னு வச்சுட்டு ஆசைகளை காட்டி இவங்களெல்லாம் கூட்டத்தை கூட்டுறதுக்காக உனக்கு தான் பொறுப்பு, உனக்கு தான் சீட்டுன்னு சொன்னனால தான் அந்த மக்கள் வந்துட்டு இருந்தாங்க. இப்ப திருச்செங்கோடுல இத்தனை நாள் விஜய் படத்துக்கு போஸ்டர் ஓட்டினவன், இந்த ரசிகர் மன்றத்துக்கு பேனர் வச்சவன்லாம் வெளியில நிக்கிறான். புதுசா வந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் போஸ்டர் ஓட்டணும் அங்க நீ வேலை செய்வான்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து, செங்கோட்டையன் மாதிரி வேற கட்சி விட்டு ஆதவ் அர்ஜுனா மாதிரி வேற கட்சிக்கு வேலை செஞ்சவங்களுக்குலாம் தான் வாய்ப்பு கிடைக்கும், விஜய் ரசிகர்களுக்கு வந்து மறுக்கப்படும் சொல்ல வரீங்களா?
ஆனா விஜய் கட்சியில அவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் முதல்ல போட்டியிடுவாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அத்தனை ஆட்கள் இல்லை. அப்படி ஆட்கள் இருந்திருந்தா இவங்க புதுசு புதுசா வரக்கூடிய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. உறுதியா சொல்றேன், நேத்து வந்த செங்கோட்டையன்ல இருந்து, நாஞ்சில் சம்பத்துல இருந்து, ஆதவ அர்ஜுனால இருந்து, சிடிஆர் நிர்மல்குமார்ல இருந்து, அருண்ராஜ் ஐஆர்எஸ்ல இருந்து, இன்னும் புதுசா நீங்க திருச்செங்கோடுல சொல்லக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஓய்வு பெற்ற அவருல இருந்து எல்லாருக்கும் தான் வாய்ப்பு இருக்கே தவிர இது வரைக்கும் விஜய் ரசிகர் மன்றத்துக்காக உழைச்ச யாருக்குமே இங்க வாய்ப்பு இல்லை.
அருண்ராஜ்,
அதனால இது வந்து உட்கட்சி பிரச்சனையை அவங்க சமாளிக்கிற தேர்தலில் உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. இதுல அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் போட்டின்றதெல்லாம் ஆஹ் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்ப நம்ம ஏன் நாம் தவெகவை எதிர்க்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு கொள்கையுமே இல்லாம, ஒரு அடிப்படை சித்தாந்தமே இல்லாம ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு தலைவர்களை வந்து மாற்று கட்சியிலேருந்து எடுத்து எடுத்து இவர்கள் எங்கள் கொள்கை தலைவர் கொள்கை தலைவர்னு எடுத்துட்டு போறாங்க இல்லையா? இது வந்து ஒரு கொள்கை இல்லா கூட்டத்தை உருவாக்கிடுமோன்ற அச்சத்துலதான் நம்ம இங்க எதிர்க்க வேண்டிய சூழல் இருக்கு.
இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, அவங்க வந்து அடுத்த தேர்தலே வந்து தவெக வெர்சஸ் திமுக தான், மற்றவங்க ஆட்டத்திலே சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
ஓ, அப்படி சொன்னாதானே இது வரைக்கும் திரையில உச்சத்துல இருக்கும்போது என்ன சொன்னாங்க?
நாங்க தான் உச்சம், அஜித்துக்கும் விஜய்க்கும் தான் போட்டி அப்படி கூட சொல்ல மாட்டாங்க. விஜய்க்கும் அஜித்துக்கும் தான், அந்த பேர்ல கூட முன்னதான் போட்டுக்குவாங்க, விஜய்க்கும் அஜித்துக்கும் தான் போட்டி, இங்க வேற யாருமே இல்லைன்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணியே இத்தனை ஆண்டுகளா வந்து வந்துட்டாங்க. அதே பாணியை வந்து தேர்தலையும் கடைபிடிச்சிட்டு நம்ம தேர்தலில் வெற்றி அடைஞ்சிடலாம், நம்ம முன்னாடி வந்துடலாம்னு நினைச்சோம். திரைப்படத்துல கள்ள கலெக்ஷன் எழுதிடலாம், இந்த படம் ஓடுனாலும் ஓடலனாலும் இத்தனை கோடிக்கு வசூலாச்சு, இவ்வளவு லாபம் கிடைச்சதுன்னு எழுதிடலாம். ஆனா தேர்தல் அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தல் மக்கள் வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ரிசல்ட் வரும் இல்லையா, அதுல தெரியும் இவங்களுடைய ஆட்டம் என்ன.
அதே மாதிரி ஊடக விவாதங்கள்ல பாத்தீங்கன்னா மாற்று கட்சிகளை திமுகவை அதிமுகவை பாஜகவை விமர்சிக்கிறதை விட அதிகமா வந்து நா நாதக தவெக மோதல் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் நம்ம வந்து நம்மள மாதிரியே ஆட்சிக்கு வராத அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சியோட இவ்வளவு பெரிய மோதல் போக்கை கடைபிடிக்கணும்?
இல்லை, இப்ப நம்ம நம்ம விவாதங்கள்ல திமுக அதிமுகவும் நம்ம கடுமையாக எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா கோமாளித்தனமா பேசக்கூடிய தவெகவை அடிச்சு உடைக்க வேண்டிய சூழல் இருக்கு. நீங்க நீங்க அவங்க தொடர்ச்சியா பேசக்கூடியது என்னன்னா, ஆடு மாடு ஓட்டு இருந்தாதான் சீமான் ஜெயிப்பார். இது வரைக்கும் வந்து ஆடு மாடுகளுடைய தேவை என்ன அப்படின்றத வந்து அண்ணன் பலமுறை நம்ம எடுத்து சொல்லிட்டார், நம்மளும் சொல்லிட்டோம். ஒரு சாராயத்துல இருக்கக்கூடிய சந்தை மதிப்பை விட பால்ல இருக்கக்கூடிய சந்தை மதிப்பு அதிகமா இருக்கு. அதை அதை நம்ம வந்து வருவாய்க்கு பயன்படுத்தலாம், அதுக்கு ஆடு மாடுகள் தேவை அப்படின்றத நம்ம வந்து பல இடங்கள்ல சொல்லியாச்சு. அப்பவும் அந்த புரிதல் இல்லாம மக்கள் இடத்துல நாம் தமிழர் கட்சியை சிறுமைப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு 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 நலிந்த ஒரு கருத்துக்களை வந்து தொடர்ச்சியா வைக்கிறனால தான் முதல்ல அதை தடை செய்யணும். அவங்கள வந்து பேசுறதை நிறுத்தணும்னா திருப்பி அடிச்சாதான் அவன் நிறுத்துவான். நம்ம எந்த பதிலுமே சொல்லலைன்னு வைங்களேன், அவன் இன்னும் இன்னும் நம்மளை வந்து ஆஹ் எள்ளி நகையாடுவான்றதுக்காகத்தான் அந்த விவாதத்துல.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஊடக வெளிச்சமே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
இன்னைக்கு உங்களை பத்தி அவங்க வைக்கிற விமர்சனங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில பரவலா போய் சேருது.
ம்
ஆனா நீங்க வைக்கிற விமர்சனங்கள் அந்த அளவுக்கு போய் சேர்றது இல்லை. உங்களுடைய இணையதள பாசறை வந்து அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, அவங்களுடைய பொய் கட்டுமானங்களை உடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வேலை செய்றீங்க?
இல்லை, இணையதளத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் இதுதான். ஆக்கப்பூர்வமான செயல்களை கட்டமைக்கிறதுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை வேலை செய்யுது. அடுத்த வரைக்கும் ஒரு விமர்சனத்துக்கு பதில் அளிக்கணும். அண்ணன் எப்பவுமே சொல்ற, விமர்சனத்துக்கு பதிலளிப்பதை விட உன்னை நம்பி இருக்கிறவர்களுக்கு உண்மையாகிறேன்னு வந்து அண்ணன் அடிக்கடி சொல்றாரு. அதன் அடிப்படையில நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டமா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போதோ, என்ன திட்டங்களை முன்வைக்குதோ, என்னென்ன செயல் திட்டங்கள் இருக்கோ, இது குறித்து தகவல் தொழில்நுட்ப பாசறை வலுவா இருக்கு. அண்ணன் நாளைக்கு ஒரு மாநாடு முன்னெடுக்கிறாருன்னா அந்த மாநாடு வந்து இணையதளத்துல எவ்வளவு பரப்பப்படணுமோ அளவுக்கு அதிகமான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி இவர்கள் வைக்கக்கூடிய ஒன்றுத்துக்குமே உதவாத விமர்சனங்களுக்கு பதில் அளிச்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதுல வந்து நம்ம நேரத்தை விரயம் பண்ண வேண்டாம்னா அதுல பெரிய அளவுல நேரத்தை நம்ம செலவிடுறோம்.
நன்றிண்ணா.
நன்றி.